ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தொன்பது. தொகுதி இருபத்திரண்டு. குருநிந்தை, அதாவது ஆசிரியரை அவமதித்தல். பாடல் ஐநூற்று பதினெட்டு. சன்மார்க்க சத்குரு சந்நிதி பொய்வரேன். நன்மார்க்கமும் குன்றி ஞானமும் தங்காது. தொன்மார்க்க மாயத்துறையும் மறந்திட்டு பன்மார்க்கமும் கெட்டு பஞ்சமுமாமே. பொருள்: மெய்ப்பொருளை அடையும் வழியை காட்டுகின்ற அமைப்பு சன்மார்க்கம் ஆகும். அந்த சன்மார்க்கத்தை நிலைபெற நடத்தி வரும் சற்குருவின் முன்னிலையில் சன்மார்க்க சந்நிதியில் உள்ளவர்கள் போய் பேசினால் சத்தியம், அறம், தானம், தவம் போன்ற நன்மார்க்கம் குறைந்து ஞானம் நிலை நிற்காது. காலங்காலமாக பின்பற்றி வரும் பழமை மிகுந்த ஞான வழிகளும் துறவியத்தின் உண்மையும் மறக்கப்படும். பலவிதமான தவறான வழிகள் தோன்றி வறுமை பெருகி துன்பத்தை தீர்க்க முடியாத பஞ்சம் ஏற்படும். Meaning: The system that shows the way to achieve the true meaning is the Sanmarg. If those in the Sanmarg Sanyada speak lies in the presence of the Sadguru who guides and establishes that Sanmarg, then the good deeds such as truth, honesty, charity, penance, et cetera will decrease and wisdom will not be established. The ancient wisdom paths that have been followed for ages and the truth of asceticism will be forgotten. Various wrong paths will appear, poverty will increase, and there will be a famine that cannot be solved. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.